கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தோழர் குண்டுமலை அவர்களுக்கும், ரத்னகுமார் தோழர் மாநில செயலாளர் ஜீவானந்தம் அவர்களுக்கும், ஆர்ஒய்எஃப் மாநில செயலாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் செல்லத்துரை அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்து வருகை தந்துள்ள தோழர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்திருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிவாரணமுமே போய் சே கை அதாவது உடனடியாக சேர சேர போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அது மழை வெள்ள வெள்ள வெள்ளம் வந்தனால அவங்களுக்கு வந்து நஷ்டம் தான் இருக்கும். அந்த நஷ்டம் இருக்கு. கவர்மெண்ட் என்ன என்ன செஞ்சிருக்கு? ஆனால் கொடுக்குறோம் கொடுக்குறோன்றாங்க. ஆனால் இது வரைக்கும் கொடுத்த மாதிரி எனக்கு எந்த எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம இப்போ இந்த வாக்காளருக்காக ரெடி பண்ணாங்க. ஆனால் அது மட்டும் எப்படி ஒரே ஒரு மந்த்தில் வந்து அவங்க ரெடி பண்ண முடிஞ்சுச்சு? அதே மாதிரி மக்கள் செய்ய வேண்டிய சலுகைகளும் ஏன் போய் சேர மாட்டுது? ஏன்னா அவங்க வந்து மக்களை மக்களை பார்க்கல, மக்களை வந்து ஒரு ஓட்டாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு மக்கள் மேலே ஒரு அக்கறையுமே எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம என்ன என்ன வேணா ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த வருஷம் எதுவும் ஐயாயிரம் கொடுக்குறாங்களாம் திமுகல இருந்து. ஏன் அது இப்போ கொடுக்குறாங்க? இந்த நாலு வருஷமா கொடுத்துக்கலாம்ல. ஏன்னா இப்போ இப்போ அவங்களுக்கு தேவை வந்து தேவைன்னா ஒரு ஓட்டு, அவ்வளோதான். மக்கள் கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு ஓட்டாக தான் பார்த்து வச்சுருக்காங்க. இப்போ இது மாதிரினா நம்ம நம்ம வாடிப்பட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா தாதம்பட்டி தாதம்பட்டி என்ன ஊரில் முந்நூறு குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வசித்து வராங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த முந்நூறு குடும்பத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குடிநீர் குடிநீர் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இவங்க காலையில் ஒம்பது மணிக்கு போகிறாங்கன்னா திரும்பி அந்த ஒரு மணி நேரம் தான் தண்ணி வரும். அதுக்கப்புறம் அவங்க தண்ணி வராது. அந்த மக்கள் எங்கே போய் தண்ணி தண்ணி பிடிப்பாங்க? இது வந்து இப்போ இங்கே உள்ள நிர்வாகிகளுக்கு யாரும் தெரியாதா திமுக நிர்வாகிகளுக்கு? ஏன்னா அதை வந்து அவங்களுக்கு கண்டுக்கல. நாங்கள் த தச்சையில் ஒரு ஒரு நபரை பார்க்க போகும்போது அங்கே அவ்வளோ அவ்வளோ இது நடக்கு சொல்கிறாங்க. அந்த பொதுமக்கள் கேட்குறாங்க, நாங்கள் முந்நூறு குடும்பம் இருக்குங்கப்பா, இந்த முந்நூறு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஒரே ஒரு குழா தான் இருக்குது, நாங்கள் எப்படி பண்ண முடியும்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே இருக்க நிர்வாகிகள் அவங்களுக்கு அந்த அந்த ஏரியா பார்க்கலையா, இல்லை அங்கே போய் போய் போகலையா? ஏன்னா எப்போ போவீங்க? அந்த எலெக்ஷனுக்கு போ அந்த ஓட்டுக்கு தான் போவீங்க. ஏன்னா அந்த உங்களுக்கு தேவை ஓட்டு மட்டும்தான். அங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு விடுதி இருக்குது. விடுதியும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாணவிகளுமே அங்கே இல்லை. ஏன்னா ஏன்னு கேட்டாங்கன்னா உள்ளூர்காரங்க வரக்கூடாதுன்றாங்களாம். ஏன் உள்ளூர்காரங்க வந்து கஷ்டப்பட்டு போய் யாரும் இருக்க மாட்டாங்களா? ஏன் அவங்க படிக்கக்கூடாதா? ஏன்னா வெளியூர்ந்து வரணுமா? அது பார்த்தீங்கன்னா தாதம்பட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா கிட்டத்தட்ட இங்கேருந்து அவுட்ரு, இங்கே அவுட்டில் போய் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் தான் வரணுமா? ஏன் உள்ளூரில் படித்தா படிக்கக்கூடாதா? அவங்க யாரும் கஷ்டப்பட மாட்டாங்களா? ஏன்னா அவங்களும் கஷ்டப்படுற.